நம்ம சாமி கும்பிட போறோம். சாமி கும்பிடலாமா?
ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ண வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து மோனி பிறந்ததுலேருந்து தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி செலிப்ரேட் பண்ணுறது. ஸோ நம்ம வீட்டில் ஒரு குட்டி கிருஷ்ணர் மாதிரி அழகாக இருக்கார்ல, அதனால இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் மோனி பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இதெல்லாம் பண்ணது கிடையாது. இப்போ மோனி பிறந்ததுலேருந்து தான் பண்ணுறேன். இப்போ மோனி பிறந்து இப்போ ஒரு ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அடுத்த மாதம் வந்து மோனி பர்த்டே, எட்டாவது பர்த்டே. ஸோ இந்த ஏழு வருஷமுமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அழகாக பண்ணிட்டு வரேன். இந்த கிருஷ்ணர் பாருங்கள், இந்த கிருஷ்ணர் தான் என் கூட ஏழு வருஷமாக இருக்கார். நான் மோனி பிறந்தப்ப வாங்கின கிருஷ்ணர். ஸோ வருஷம் வருஷம் அவருக்கு தான் நாங்கள் பூஜை பண்ணுவோம். ஸோ என்னால் முடிஞ்சதெல்லாம் வாங்கி வச்சுட்டேன். மோனி வந்து என்ன சொல்லிட்டா, அம்மா நான் ஹைட்டாக வளர்ந்துட்டேன், நீங்கள் வந்து பாப்பாவை கிருஷ்ணராக போடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால். ஸோ பாருங்கள், ஐஷு குட்டிக்கு வந்து நாங்கள் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருக்கோம். மோனியும் வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டான். அவன் மதியமே வந்து போட்டுட்டான். மதியமே போட்டுட்டு கோயிலுக்குலாம் போயிட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டான். ஈவினிங் ஒரு சிக்ஸோ செவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு. அது என்னமோ தெரியலங்க, என்கிட்ட காசே இல்லைனாலும் அந்த கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்றதுக்கு மட்டும் எப்படியாச்சும் அன்றைக்கி ஈவினிங் வந்து எல்லாமே சேர்ந்து ரெடியாகி வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமும் பண்ண முடியுமா பண்ண முடியுமான்னு யோசிப்பேன். ஆனால் அழகாக சூப்பராக பண்ணிடுவேன். அதே மாதிரி இன்றைக்கும் வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது சாமி கும்பிட்டது. ஸோ அது வந்து கிருஷ்ணருக்காக என்னன்னு தெரில, எனக்கு கிருஷ்ணர் அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ளஸ் வந்து பசங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க கும்பிடும்போது, அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாமே கிருஷ்ணருக்கு வாங்கி வச்சு படைக்கிறோன்ற போது அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்களோட ஹாப்பியை பார்க்கும்போது இன்னும் வந்து வருஷம் வருஷம் இதை விட சூப்பராக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஸோ அதுதாங்க. அங்கே பாருங்கள், எல்லாருமே நாங்கள் பூஜா சாமிக்கு காமிச்சிட்டோம், ஆராதனை காமிச்சிட்டோம். காமிச்சிட்டு அடுத்தது என்ன, சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இருக்கிற எல்லாமே நாங்கள் எடுத்து ப பசங்களுக்கு ஊட்டிட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? எங்கள் வீட்டு கிருஷ்ணர் எப்படி இருக்காருன்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐஷுக்கும் வந்து மோனிக்கும் ஒரு மூணு மணிக்கு போல் நான் வந்து ஐஷுக்கு ராதை வேஷமும் மோனிக்கு கிருஷ்ணர் வேஷமும் போட்டு ஒரு சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன். அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஐஷு ராதை வேஷத்தில் அவ்வளோ அழகாக இருந்தா, பார்க்கவே எனக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தது. செம்மையாக இருந்தாங்க ராதை வேஷத்தில். நான் உங்களுக்கு அந்த வீடியோஸும் ஃபோட்டோஸும் பின்னாடி அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். பாருங்கள், எங்கள் வீட்டு கிருஷ்ணர் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு. வாங்க நம்ம போய் இப்போ ஐஷு குட்டியும் மோனி குட்டியும் பார்த்துட்டு வரலாமா? வாங்க பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு டெய்லி வீடியோ போடணுன்னு ஆசை தாங்க, பட் எனக்கு தெரியல, டைம் இல்லை. வேலைக்கு போயிட்டு இங்கே வந்து பசங்களை ஸ்கூல் போயிட்டு வந்து அது ரெடி பண்ணுறதுக்கே கரெக்டாக இருக்குது. எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் நீங்கள் சொல்லுங்கள், நான் ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.